தங்கத்தை காலில் அணிபவரா நீங்கள்? அப்படியென்றால் அதை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும். மகாலட்சுமி மிகவும் விரும்பி தங்கும் இடங்களில் தங்கமும் ஒன்று. அதன் காரணமாக தங்கத்துக்கு தெய்வீக தன்மை உள்ளது. மேலும் தங்கமானது தன்னம்பிக்கை உணர்வை தரும் சக்தி கொண்டதாலே நம் முன்னோர்கள் தாலியை தங்கத்தில் செய்யும் மரபை உண்டாக்கினார்கள். தங்க நகைகளை அணிவதால் நமக்கு பல்வேறு நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதை சங்ககால நூல்கள் கூறியுள்ளன. தங்க நகை அணிவதால் நம் மனதில் தெளிவும் உறுதியும் பிறக்கும். இயற்கையாகவே தங்கத்துக்கு உறுதித்தன்மை அதிகம். அது நம் உடலோடு ஒட்டி இருப்பதால் நமக்கு மனபலம் உண்டாகும். தங்கத்தில் மகாலட்சுமி மிகவும் விரும்பி இருப்பதால் தான் பெண்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு தங்க ஆபரணம் அணிந்திருக்க வேண்டும். தங்க ஆபரணங்கள் உடலுக்கு ஒரு புனித தன்மையை கொடுக்கின்றன. தங்க ஆபரணங்களை தலை, கழுத்து, மார்பு, மூக்கு, காது, கை, இடுப்பு போன்ற இடங்களில் அணியலாம். கொலுசு, மெட்டி போன்றவற்றை வெள்ளியில்தான் அணிய வேண்டும். வாதத்தை கட்டுப்படுத்தி சமமாக வைக்கும் வெள்ளியை காலில் அணிவது சிறந்தது. தங்கத்தை நம் உடலில் ஒவ்வொரு பகுதியிலும் அணியும் பொழுது உடல் சில தன்மைகளை பெறுகிறது. காதில் thangam அணிந்தால் கழுத்து நரம்பு வலுவாக இருக்கும். மோதிர விரலில் thangam இருந்தால் கருப்பையும் விந்துவும் வலுவடையும். தங்கத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிற காரணத்தால் அதை ஆபரணங்களாக கால்களில் அணியக்கூடாது. தங்கத்தை லட்சுமியை போன்று பார்க்கும் காரணத்தால் தான் தங்கத்தை காலில் அணிவதற்கு பழங்காலத்து மக்கள் விரும்பவில்லை. மேலும் தங்கத்தை காலில் அணிந்தால் செல்வம் குறைந்துவிடும் என்பது கூறப்படுகிறது. kaalil thangam இருந்தால் வாத நரம்புகள் தூண்டிவிடப்பட்டு உடலில் வீக்கமும் வலியும் ஏற்படுகின்றது. அதனால் தான் நம் முன்னோர்கள் காலில் தங்க நகை, தங்க கொலுசு போன்றவற்றை அணியக்கூடாது என்று கூறினர். தங்க நகையை எங்கு எப்படி அணியலாம் என்று நீங்கள் தெரிந்து கொண்டீர்கள். இதை உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து அவர்களுக்கும் தெரியப்படுத்துங்கள். இதுவரை நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அருகே இருக்கும் பெல் பட்டனை பிரஸ் செய்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். இது போன்ற தகவல்கள் உள்ள நோட்டிபிகேஷன்கள் உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.